அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to relax Samayal. இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோன்னா இறால் உருண்டை புளிக்குழம்பு தான் செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. 150 கிராம் இறால் எடுத்திருக்கேன். அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம் வாங்க. இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்தாச்சு. தேங்காய், வெங்காயம், இறால், பச்சை மிளகாய் மட்டும் தனியாக அரைச்சிருக்கேன். பொட்டுக்கடலையே தனியாக அரைச்சிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை பொடியை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கரம் மசாலா 1 டீஸ்பூன், அதையும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். இப்போ கலந்தாச்சு. இதில் சின்ன சின்ன உருண்டையாக போட்டு ஒரு தட்டில் வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு அகலமான பாத்திரம் வச்சு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். அது நல்லா வெடித்து வந்த பிறகு 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் வறுத்துக்கலாம். ஒரு பூண்டை தோல் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம்.
அதையும் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். 2 தக்காளி அறுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி இதோட ஒரு பச்சை மிளகாவை உடச்சி சேர்த்துக்கலாம். இதோட 2 டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். 3/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். இதை நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிக்கலாம். 2 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1.5 லெமன் சைஸ் புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம். குழம்பு கொதிச்சிடுச்சு. குழம்பு கொதித்த பிறகு தான் நாம் செஞ்சு வச்ச இறால் உருண்டையை இதில் சேர்க்கணும். இப்போது நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க இறால் உருண்டையை ஒன்று ஒன்றா இந்த குழம்புல சேர்த்துக்கலாம். இதை ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். இறால் உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
கண்டிப்பாக இதை வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.